Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான சூப்பரான சத்தான இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். நம்ம பசங்களுக்கு காலையில் நம்ம வெள்ளன போகிற பசங்களுக்கு டக்குன்னு நம்ம சப் சட்னி அரைக்க முடியாத நேரத்தில் டக்குன்னு இந்த பொடியை போட்டு நம்ம இட்லியோ தோசையோ கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துக்கிட்டேன்னா, நான் ஒரு முந்நூறு கிராம் அளவு தோல் உளுந்து தான் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம கருகாமல் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் நிறத்துக்கு வரணும் நமக்கு. கருப்பு உளுந்துங்கிறனால நான் வந்து கருகாமல் நல்லா ஒரு பொன் நிறத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த டைம் வந்து ஆயிலெலாம் ஊற்றாமல் சும்மா ட்ரையாக தான் வந்து ரோஸ்ட் பண்ணேன். ட்ரையாக தான் வந்து இதை வறுத்தாச்சு. இதே மாதிரி வறுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து ஒரு இரநூறு கிராம் அளவு பாசி பயறு எடுத்துக்கிட்டேன். இதையும் நல்லா நம்ம வந்து கருகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நல்ல சத்தான இட்லி பொடி, நம்ம சட்னியோடு இது நல்ல ஒரு சத்து. நம்ம குழந்தைகளும் சரி, நல்ல பெரியவங்களுக்கும் சரி, நல்ல சத்தானதும் கூட. இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு கெட்டு போகாமையும் இருக்கும். அடுத்தது நான் வந்து கொள்ளு எடுத்துக்கிட்டேன். கொள்ளு வந்து நம்மளுக்கு வெயிட் லாஸும் ஆகும். ரொம்ப நம்மளுக்கு பசங்களுக்கும் சரி, இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிற சமயத்தில் நம்ம இது மாதிரி நம்ம இருந்தால் ஜலதோஷையும் பிடிக்காது, நம்மளுக்கு ரொம்ப நல்லதும் கூட. கொள்ளு பொடியும் எடுத்துக்கிட்டேன், கொள்ளையும் எடுத்துக்கிட்டேன். இதையும் அதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா சூப்பராகவே இருக்கும் இந்த இட்லி பொடி. இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது நான் வந்து ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்துக்கிட்டேன். அது ஒரு இரநூறு கிராம், உளுந்து மட்டும் முந்நூறு கிராம் சேர்த்துக்கிட்டேன். ரேஷன் துவரம் பருப்பு இது ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கிட்டு இதையும் நம்ம கருகாமல் எல்லாத்தையுமே நம்ம கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்குவோம். அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமான பொருள் கூட இது. நல்லா வந்து ஒரு கைப்பிடி அளவு, ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவு நான் முருங்கைக்கீரையை எடுத்து கழுவி சு உருவி சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா நில காய்ச்சலாக போட்டு நல்லா வறுத்து நல்லா மொறு மொறுங்கிற அளவுக்கு இருந்தது. அதையும் நல்லா நம்ம ட்ரையாக வந்து வறுத்து எடுத்துக்குவோம். இந்த மாதிரி இந்த முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப இரும்பு சத்தான இட்லி பொடி, நல்லா நம்மளுக்கு ஒரு சத்தான இட்லி பொடி கூட இது. அதே மாதிரி கருவேப்பிலையும் நல்லா வந்து உருவி அதையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நில காய்ச்சலாக போட்டு வச்சுருக்கேன். அதுலேயும் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேன் கருவேப்பிலையும். அதையும் நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் வறுத்தாச்சு. அடுத்தது நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கொஞ்சம் காரம் கம்மிங்கிறனால நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க மிளகாயை.
இது நல்லா ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் மிளகாய். இது வந்து காரம் கம்மிங்கிறனால நான் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டேன். குழந்தையெல்லாம் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு நூறு நூற்றம்பது கிராம் அளவு பூண்டு சேர்த்துக்கிட்டேன். இந்த இட்லி பொடி ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுக்கு, அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அதனால சின்ன பல்லாக எடுத்து அதே மாதிரி இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. பூண்டு வந்து வெடிக்கும், அதனால் கை விடாமல் நம்ம வந்து இந்த பூண்டை வந்து நம்ம நல்லா கிண்டணும். இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து இன்னொரு ரெண்டு பவுலாக நம்ம ரெண்டு இடத்துல நம்ம சேர்த்துக்கிட்டு இதை நல்லா நம்ம ஆற வச்சுக்குவோம். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா சத்தான இட்லி பொடியும் கூட இது. நல்லா நம்ம ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு கெட்டு போகாது. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வறுக்காமல் நம்ம வந்து ட்ரையாக இதை வந்து வறுக்கிறனால வந்து சிக்கு வடை இது மாதிரி எதுவும் வராது, நல்லாவே இருக்கும். நம்ம இதே மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பசங்க ஸ்கூல் போகிற பசங்களுக்கு டக்குன்னு நம்ம சட்னி அரைக்க முடியலன்னா டக்குன்னு நம்ம இதை போட்டு கொடுத்துக்கலாம். பசங்களும் நல்லா தோசை தோசையிலே நல்லா பொடி தோசை சுட்டு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்சி ஜாரில் தான் நான் எடுத்து எல்லாத்தையுமே நுணுக்குனேன். இது எல்லாத்தையுமே இப்போ ஒரு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆறணுன்னா நல்லா ஆறணும். நம்மளுக்கு மிக்சியில் அடிக்கிறதுனால நல்லா ஆற வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடித்து எடுத்துக்கிட்டேன் நான் மிக்சி ஜாரில். நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே நான் அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கிறதே கடைசியில் நம்ம வந்து இதையும் சேர்த்துக்குவோம். தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதையும் போட்டு நம்ம ஒரு டைம் நல்லா அடித்து எடுத்துக்குவோம். இதையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லாவே நுணுக்கி எடுத்தாச்சு எல்லாத்தையுமே. நான் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. கிட்டத்தட்ட இது எனக்கு ஒரு ரெண்டு மாதம் அளவுக்கு வரும். நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டானதும் கூட. பசங்களுக்கு வந்து தோசையில் தோசைக்கு நம்மளுக்கு போட்டு சுட்டு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் நைட்டு இட்லிக்கு தான் இந்த வந்து தூளை அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் நம்ம மெனக்கெட்டோம்னா நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா பசங்க காலையில் சட்னி அரைக்க முடியல டக்குன்னு நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துர்லாம். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு. பாருங்கள், இட்லி சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி தூளும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்தது. நல்லா சத்தான இட்லி பொடியும் கூட இது. Thanks for வாட்சிங். Bye bye friends. இந்த பா.